பெருமையை வெளிப்படுத்திய இடம் MYLAPORE. இந்த இடத்தில் குழந்தை அன்னதானம் தான் உலகத்தில் அன்னதானம் உயர்ந்ததா திருவிழா உயர்ந்ததா என்று ஞானசம்பந்தர் சிவபெருமானை கேட்டார். ஞானசம்பந்தர் கேள்வி, உலகத்திலேயே அன்னம் பாவிப்புதான் உயர்ந்தது என்று சொன்னால் எலும்பு பொன்னாகத்தானே மாறியது. அந்த அருகே நடந்த திருத்தலம் கார்த்தி சங்கர் ஐயா அவர்கள் இருந்து வழங்கினார். தீபாராதனை பண்ணிட்டு நீங்க நீங்க அவங்க அரகரா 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 அரகரா.
சங்கர் வெளியில பாருங்க. சிவனவருள் சிந்தையும் பகவான்.
சென்னை மயிலாப்பூர் சித்திரை குளம் அருகில் அருள்மிகு சித்தர் குழந்தைவேல் சுவாமி ஜீவசமாதி சித்திரை பூசம் மகா குரு பூஜை அழைப்பிதழ் பதினாறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலை முதல் மதியம் வரை சிறப்பு நிகழ்ச்சிகள் அன்னதானத்துடன் நிறைவு பெறும். அனைவரும் வருக, சித்தர்கள் அருள். தொடர்பு திருமதி வசந்தி சங்கர் அவர்கள் nine eight four double zero eight four double five three ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு ஐந்து ஐந்து. அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள், முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam poor feeding daily in Abhijit time between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் YOGADHANDAM வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four.
உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.